Hi MVS, hi YouTube channel நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏற்கனவே நம்ம சேனலை நீங்கள் ஒரு மெம்பராக இருந்தால் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி சாப்பிட்றதுனால நமக்கு நிறையா நோய்கள் வரும், சுகர் அதிகரிக்கும், தேவையில்லாத நோய்கள் வரும்னு சொல்லி நம்மளுடைய ஆங்கில மருத்துவர்கள் நிறையா இன்ஃபர்மேஷன் கொடுத்து கொடுத்து இப்போ யாருமே பெரியவங்க அரிசி சாதங்களை அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அரிசி சாதங்கள் சாப்பிட்டா நோய் வராதுங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் எத்தனை விதமான அரிசிகள் இருக்குது, அந்த அரிசிகளெல்லாம் சாப்பிட்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அரிசி சாதத்தை சாப்பிட்டோம்னா சுகர் அதிகமாகும், நீங்கள் இனிமேல் அரிசி தொடாதீங்க, கோதுமை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ரெகுலராக ஒரு டேப்லெட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆங்கில மருத்துவர்கள். அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. நம் முன்னோர்கள் கண்டுபிடித்த அனைத்துமே மருத்துவம் கலந்த உணவு அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த வீடியோ. எத்தனை வகை அரிசி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது நம்ம கிட்ட இப்போ இருக்கிற டேட்டா 32 வகையான அரிசிகள் இருக்குங்க. இந்த 32 வகையான அரிசிகளும் என்னென்ன அரிசிகள், அவை என்னென்ன வகையான நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதை டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுத்துட்றேன், நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், இல்லை நான் சொல்ல சொல்ல நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கருப்பு கவுனி அரிசி. இது யார் சாப்பிட்டதுன்னா அந்த காலத்தில் மன்னர்கள் சாப்பிட்ட அரிசிங்க. புற்றுநோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த அரிசிக்கு வரவே வராது. இந்த அரிசி சாப்பிட்டோம்னா புற்றுநோய்ங்கிற ஒரு விஷயம் நம்ம கிட்ட வராது அப்படிங்கிறாங்க. இன்சுலின் சுரக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அரிசி தான் இந்த கருப்பு கவுனி அரிசி. அடுத்து மாப்பிள்ளை சம்பா அரிசி. நரம்புக்கும் உடலுக்கும் வலு சேர்க்கக்கூடிய ஒரு அரிசி தான் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. ஆண்மை கூடும். அந்த காலத்தில் கிராமத்திலாம் பார்த்தீங்கன்னா புதுமண தம்பதிகள் வந்தால் மாப்பிள்ளைக்கு சம்பா அரிசியில் சாப்பாடு அரிசி போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே மாப்பிள்ளை சம்பா அரிசிங்கிற ஒரு அரிசியே நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் அந்த கால பெரியவங்க நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. மூணாவது பூங்கார் அரிசி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஆவதற்கும் தாய்ப்பால் ஊறுவதற்கும் சிறந்த உணவாக இருக்கக்கூடிய ஒரு அரிசி தான் பூங்கார் அரிசி. எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பாருங்கள். தாய்ப்பால் அதிகரிக்கிறதுக்கு நம்ம இந்த காலத்தில் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். மெடிக்கலில் போயிட்டு ஊசி போடுறாங்க, நிறையா இன்சுலின் எடுத்துக்கிறாங்க, டேப்லெட் எடுத்துக்கிறாங்க. எதுவுமே வேண்டாம், இந்த பூங்கார் அரிசியை சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் சுரக்கும், சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதே மாதிரி காட்டு யானம் அரிசி, இது வந்து எதற்கு நமக்கு உபயோகமாகும்னா நீரிழிவு நோய், மலச்சிக்கல் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த அரிசி ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த அரிசியும் புற்றுநோய்ங்கிற ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட அண்ட வைக்காது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான அரிசி தான் காட்டு யானம் அரிசி. அடுத்து கர்த்கார் அரிசி. இது வந்து மூல நோய் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அரிசி. மலச்சிக்கல் இல்லாமல் நம்மளை அன்றாட வாழ்க்கையில் எந்த ஒரு நோயும் நம்மளை வந்து தாக்காமல் இருக்கிறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள அரிசி தான் கருத்துக்கார் அரிசி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காலநமக் அரிசி. அதாவது இந்த அரிசி வந்து அந்த காலத்தில் புத்தர் சாப்பிட்டதாக சொல்கிறாங்க. மூளை, நரம்பு, ரத்தம், சிறுநீரகம் அனைத்துமே சரியாக வேலை செய்யக்கூடிய ஒரே அரிசி காலநமக் அரிசி. அடுத்து மூங்கில் அரிசி. மூங்கில் அரிசி வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூட்டு வலி, முழங்கால் வலி இது எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணக்கூடிய அரிசி. எலும்புடைய ஸ்ட்ரென்த் அதிகப்படுத்தக்கூடியது மூங்கில் அரிசி. ஸோ மூங்கில் எந்த அளவுக்கு பவராக இருக்குமோ அந்த மாதிரி இந்த மூங்கில் அரிசி நமக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்து அறுபதாம் குருவை அரிசி. இது வந்து எலும்பில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்தை இன்னும் அதிகமாக்கக்கூடிய ஒரு வகையான அரிசி தான் அறுபதாம் குருவை அரிசி. அடுத்து இலுப்பைப்பூ சம்பா அரிசி. இது என்ன பண்ணுதுன்னா பக்கவாதம் வராமல் நம்மளை பாதுகாத்து கொள்வதற்கும் கால் வலியை போக்குவதற்கும் உபயோகப்படக்கூடிய ஒரு அரிசி தான் இலுப்பைப்பூ சம்பா அரிசி. அடுத்து தங்கச்சம்பா அரிசி. அதாவது இது வந்து நம்ம பார்க்குறது இப்போ 10வது வகையான அரிசிங்க. தங்கச்சம்பா அரிசி அப்படி எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பல்ல வந்து பலமாக கிரிப்பாக பிடிச்சிக்கிறதுக்கும், அதாவது நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய இந்த பல் வரிசைகளை கிரிப்பாக பிடிக்கக்கூடிய ஒரு வகையான சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கக்கூடியது இந்த அரிசி. அது மட்டும் இல்லை, இதயம் நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு இந்த அரிசி பயன்படுகிறது. இந்த அரிசியோட பேர் வந்து மறுபடியும் சொல்கிறேன், தங்கச்சம்பா அரிசி. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அரிசி வந்து பார்த்திங்கன்னா கருங்குருவை அரிசி. இது வந்து நம்மளுடைய இழந்த சக்தியை மீட்டு தரக்கூடியது, கொடிய நோய்களிலிருந்து நம்மளை காக்கக்கூடியது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ள அரிசியாக கருங்குருவை அரிசி உள்ளது. அடுத்து கருடன் சம்பா அரிசி. இது ரத்தம், உடல், மனம் அனைத்தையும் சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு வகையான அரிசி கருடன் சம்பா அரிசி. அடுத்து கார் அரிசி. தோல் நோய் என்ன இருந்தாலும் சரிங்க, தோல் நோயை வந்து சரி பண்ணி தோல் நோயை வராமல் பார்க்கக்கூடியது தான் இந்த கார் அரிசி. அடுத்து குடைவாழை அரிசி. குடைவாழை அரிசி வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வயிற்று பகுதியில் குடல்களை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அரிசி தான். குடல் சுத்தம் பண்ணி அதை எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக ஒரு அமைப்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு அரிசி தான் குடைவாழை அரிசி.
இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய அரிசி வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிச்சிலி சம்பா அரிசி. இதில் இரும்பு சத்து அவ்வளோ அதிகமாக இருக்குது, சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்குது. ஸோ கால்சியம் அயன் ரெண்டும் கலந்த ஒரு அரிசினா கிச்சிலி சம்பா அரிசி. இந்த காலத்தில் நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்துலலாம் கிச்சிலி சம்பா அரிசி வீட்டில் எப்பவுமே ஸ்டாக் வச்சு அது வந்து பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம கண்ணில் கூட பார்க்கறதில்ல, நம்ம வாங்குகிற அரிசி என்னன்னு கூட நம்ம கேட்கறதில்ல. நமக்கு தேவை வெள்ளையாக சன்னமாக கையில் ஒட்டாமல் இருக்கணும், இதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் 30 வகையான அரிசியும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. அந்த அரிசிக்கு என்னென்ன பலன்களுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்து 16வதாக நம்ம பார்க்கக்கூடியது நீலம் சம்பா அரிசி. இரத்த சோகைங்கிற ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்கவே இருக்காது இந்த அரிசியை பயன்படுத்தினா. ஏன்னா ரத்தம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான விட்டமின்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அரிசி தான் இந்த நீலம் சம்பா அரிசி. அடுத்து நம்ம கேள்விப்படக்கூடிய அரிசி என்னென்னு பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி. இது உங்களுக்கு நல்லா தெரியும், இப்போவும் பழக்கத்தில் இருக்குது, நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த அரிசி வந்து நம்மளுடைய உடல் அழகை மெருகேற்றக்கூடிய ஒரு அரிசி, உடம்பில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அரிசி. அடுத்து தூய மல்லி அரிசி. உள் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாமே வலுவாக இருக்கிறதுக்கு இந்த தூய மல்லி அரிசியை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து குழியடிச்சான் அரிசி. இந்த குழியடிச்சான் அரிசியை நம்ம சாப்பிட்டோம்னா குழந்தை பேர் உடையவர்கள் குழந்தை பெற்றவுடன் தாய்ப்பால் அதிகமாக ஊறுவதற்கு மிகவும் பயனுள்ள அரிசியாக குழியடிச்சான் அரிசி பயன்படுங்க. நீங்கள் வந்து தாய்ப்பாலுக்காக எவ்வளவோ கெமிக்கல்ஸ் ட்ரை பண்ணுறீங்க, இந்த அரிசியை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்குது. அடுத்து சேலம் சன்னா அரிசி. இது வந்து தசை நரம்பு எலும்பு எல்லாமே வலுப்பெறக்கூடிய ஒரு அரிசி. அடுத்து பிசினி அரிசி. இது எதுக்காகனா மாதவிடாய் இடுப்பு வலியுள்ள பெண்களுக்கு மிகவும் பயன்படக்கூடிய ஒரு அரிசி தான் இந்த பிசினி அரிசி. அரிசி வகைகள் வேற, ஆனால் எவ்வளோ எதிர்ப்பு சக்திகள் எவ்வளோ நோய்களை குணப்படுத்துதுங்கிறத பாருங்க. இப்போ நம்ம வந்து 22வதா சூரக்குருவை அரிசி. இது வந்து நல்லா கேட்டுக்குங்க, இந்த அரிசி அதிகமாக எடையுடையவர்கள் பயன்படுத்தினால் உடல் வந்து கம்மியாகி அழகூட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரக்குருவை அரிசி உடல் பருமனை குறைக்கக்கூடிய ஒரு வகையான அரிசி. அடுத்து வாளான் சம்பா அரிசி. இந்த அரிசி சுகப்பிரசவம் ஆவதற்கு மிகவும் பயன்படும், பெண்களை அழகுபடுத்தக்கூடிய ஒரு அரிசி. இடைமெலிவும் இடுப்பு வலுவாகவும் ஆண்களுக்கு விந்து சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதுமான ஒரு அரிசி வாளான் சம்பா அரிசி. இந்த ஒரு அரிசியை ஒரு குடும்பத்தில் வந்து இருக்கக்கூடிய அனைத்து நோயும் குணப்படுத்திடுது. இதை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு மேலுக்கு வந்து ஃபார்ம் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு டாக்டர்கிட்ட போகிறோம். பெண்கள் அழகுக்கு பியூட்டி பார்லர் போகிறோம். அதே மாதிரி உடல் இளைக்கிறதுக்கு நம்ம நிறையா கெமிக்கல்ஸ் எடுத்துக்கிறோம். இதெல்லாம் தேவையில்லை. இந்த வாலன் சம்பா அரிசி அத்தனைக்குமே ரொம்ப பயனுள்ள அரிசி. அடுத்து வாழன் சம்பா அரிசி. இந்த அரிசி சாப்பிட்டா தூக்கம் வராதவங்களுக்கெல்லாம் இரவில் அருமையான தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பலன் இருக்குது. அமைதியான தூக்கம் வருங்க வாடன் சம்பா அரிசி. அடுத்த அரிசி வந்து திணை. உடலுக்கு வன்மையை கொடுக்கும், வலிமையை பெருக்கும், உடலை வலுவாக்கும். இந்த உடல் அப்படிங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அது நம்மளை பார்த்துக்கும். ஸோ திணை அரிசி நம்ம உடலை நன்றாக பார்த்து கொள்ளும். அடுத்து வரகு. உடல் பருமன் குறைப்பதற்கும் மலச்சிக்கலை தடுப்பதற்கும் சர்க்கரையின் அளவை குறைப்பதற்கும் இந்த வரகு அரிசி பயன்படும். நல்லா கேட்டுக்குங்க. உடல் பருமனை குறைக்கிறதுக்கு இந்த அரிசி யூஸ் பண்ணலாம். மலச்சிக்கலை தடுப்பதற்கும் இதை யூஸ் பண்ணலாம். சர்க்கரையின் அளவை குறைப்பதற்கும் யூஸ் பண்ணலாம். டேப்லெட் தேவையில்லை. வரகு அரிசி ரொம்ப நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து சாமை அரிசி. இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். காய்ச்சலினால் ஏற்படக்கூடிய வறட்சியை போக்கவும், ஆண்மை குறைவு நீக்கவும், வயிறு தொடர்பான அனைத்து நோய்களுக்கும் இந்த சாமை அரிசி பயன்படும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது குதிரைவாலி. தசை எலும்புகள் வலுவாகவும், இரத்த நாளங்கள் இருக்கு இல்லையா, அந்த நரம்புகள் எல்லாமே ஏதாவது அடைப்பு இருந்தால் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கும் இந்த குதிரைவாலி அரிசி பயன்படும். அடுத்து வந்து கைக்குத்தல் அரிசி. உடலுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே இந்த கைக்குத்தல் அரிசியில் இருக்குங்க. புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு அரிசி. அது மட்டும் இல்லைங்க, சிறுநீரில் கல் வராமல் தடுப்பதும் இதோடைய முக்கிய பங்கு இருக்குது. முக்கியமாக உடலோட எடையை குறைப்பதற்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது இந்த கைக்குத்தல் அரிசி. அடுத்து சிவப்பு காட்டு அரிசி. ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை வந்து குறைக்குது, சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்குது. நம்மளோட உடலில் நோய்க்கு ரெண்டு காரணம்தான், சர்க்கரை அளவு அதிகமாவதும் அல்லது குறைவதும். இன்னொன்று ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை குறைக்கிறது. ரத்தத்தில் கொழுப்புகள் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஹார்ட்டுக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த மாதிரி சிவப்பு காட்டு அரிசி நம்ம பயன்படுத்தினோம்னா ரத்தத்தில் இருக்க கொழுப்பு குறைச்சிட்டு ஹார்ட்டை வந்து நல்ல ஸ்டெமினாவாக வச்சுக்கலாம். அடுத்து சிவப்பு அரிசி, அதாவது கனிம சத்துக்கள் நிறைய இருக்குது. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கூந்தல், பற்கள், நகங்கள், தசைகள், எலும்புகள் எல்லாமே சரியான வளர்ச்சிக்கு இது ரொம்ப பயன்படும். இதை வந்து ஒரு கனிம தாதுன்னு சொல்லலாம். அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிறது குள்ளக்கார் அரிசி. இந்த அரிசியில் இருந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கெட்டதுகளையும் நீக்கக்கூடிய ஒரு அரிசி, ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அரிசி, நம்ம ஸ்கின்னை வந்து அதாவது நம்ம தோலை வந்து பளபளப்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு அரிசி. இப்போ நான் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 32 வகையான அரிசி சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக உங்களால் அதை மெமரியில் வச்சுக்க முடியாது. நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லா அரிசி டீட்டெயிலும் கொடுக்குறேன். இந்த அரிசியில் என்ன மாதிரியான குணங்கள் எதெல்லாம் சரி பண்ணுங்கிறத பார்த்துட்டு நமக்கு அந்த அரிசி எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து இனிமேல் அரிசியை வந்து மருந்தாகவும் எடுத்துக்கலாம், அதை ஒரு உணவாகவும் உட்கொள்ளலாம். சர்க்கரை நோய்க்கு அரிசி தான் தீர்வு அப்படிங்கிறதான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஏதாவது ஒரு டாக்டர் இனிமேல் அரிசி எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொன்னார்னா அவருக்கு நீங்கள் சொல்லுங்கள், இந்த அரிசி சாப்பிட்டா சர்க்கரை குறையும், இந்த அரிசி சாப்பிட்டா ஹார்ட் ப்ராப்ளம் நீங்கும்னு. ஏன்னா நம்ம முன்னோர்கள் யாருமே எதையுமே கண்மூடித்தனமாக சொல்லலை, ஆணித்தரமாக அனுபவித்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து படிச்சுட்டு வந்த டாக்டர்களுக்கு தெரியாது நம் முன்னோர்களின் அருமை. தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். 80 கிட்ஸ், 90 கிட்ஸ், 2K எல்லாருக்கும் கொடுங்க. ஏன்னா அரிசி நமது தமிழகத்தின் அடையாளம். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.